ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நான் யார் அப்படின்றது தான். இது திடீர்னு என்னடா நான் யார் அப்படின்றதுக்கான வீடியோ அப்லோட் பண்ண காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய ஸ்டோரி, அப்புறம் அதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டும் கிடைக்கும். ஏன்னா என்னைய மாதிரி வேறு யாரும் இருக்கீங்களா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட இருக்கலாம். நம்ம சேனலில் நிறையா money savings, gold savings video upload பண்ணியிருக்கேன், பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது பார்க்கலாம் அப்படி நான் யார் என்ன அப்படின்றத. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு மேரேஜ் ஆன டேட் பார்த்தீங்க அப்படின்னா 2013 ஜூன் மாதம் 14ஆம் தேதி. இந்த மந்த் வந்து 14ஆம் தேதி தான் என்னோடய திருமண நாள். அப்போது தான் எனக்கு வந்து மேரேஜ் ஆகிருந்துச்சு. எனக்கு கரெக்டாக மேரேஜ் ஆகும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா 19 வயசு அப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ தான் மேரேஜ் ஆகிருந்துச்சு. 2014 வந்து எனக்கு வந்து பேபி வந்து பிறந்துட்டா, ஒரு பாப்பா. இதுக்கடையில் நார்மலாக நமக்கு தெரியும், எனக்கு வந்து 18 வயசு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து எதையும் வந்து டக்குன்னு நான் கோவப்பட்டுருவேன், அதே மாதிரி அழுதுருவேன். எனக்கு வந்து எதையும் வந்து ஹேண்டில் பண்ண தெரியலை. ஸோ அப்படி வந்து அந்த 1 இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் மாமி வீட்டு சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் நிறையா வந்து ஸ்ட்ரகிள்ஸ் தான் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த மேரேஜ் ஆன டேட்டில் இருந்து எனக்கு வந்து ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு. 2014 பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து பாப்பா பிறந்திருந்தா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா முடியாத பாப்பா தான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா முடியாத பாப்பா அப்படின்னு பார்த்தோன்னா பாப்பா வந்து கழுத்தே செமக்கலை. இப்போது பாப்பாவுக்கு 10 ஏஜ் ஆகிட்டு ஆனாலுமே பாப்பா கழுத்து செமக்கலை. பாப்பா வந்து படுத்த படுக்கையாக தான் இருப்பாங்க. அப்படி வந்து பாப்பா ஃபஸ்ட்டு 2014 வந்து இதே ஜூன் மாதம் 11ஆம் தேதி எனக்கு வந்து பாப்பா பிறந்துட்டாங்க. அந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2014 வந்து யாரெல்லாம் எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வருஷமாக தான் அது அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு தெரியும், நார்மலாக வந்து தலைப்பிரசவம் வந்து அம்மா வீட்டு சைடு பார்ப்பாங்க, அப்படி தான் எனக்கு ஆயிருந்துச்சு. பட் பாப்பா இப்படி பிறந்தனால வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்பென்சிவ் தேவைப்பட்டிருந்துச்சு, ஏன்னா மெடிக்கலுக்கு. ஸோ அதனால வந்து எங்கள்கிட்ட வந்து அப்போது பார்த்துக்கிறதுக்கு எங்கள்கிட்ட பைசா இல்லை. அப்போ வந்து எங்களால் வந்து பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது எனக்கு வந்து ரொம்ப வந்து கோவம் வந்து தாங்க முடியலை. அப்போது வந்து நம்ம பிள்ளைய பார்த்துக்கிறதுக்கு கூட நம்மள்ட்ட காசு இல்லை அப்படின்ற ஆதங்கம்லாம் ரொம்ப இருந்துச்சு. நானும் வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலை எதுவும் இல்லாதனால என்னால் வந்து அது வந்து எப்படி ஹேண்டில் பண்ண அப்படின்றது தெரியவே கிடையாது. அது வந்து ரொம்ப எனக்கு வந்து ஒரு மன உளைச்சலான ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2014 லாஸ்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட 2015இல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரியா? 2015 1 இயர் கம்ப்ளீட்டாக நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எவ்வளோக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லேக்ஸுக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். 5 லேக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ண என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அம்மா வீட்டில் போட்டது 15 பவன். அதில் வந்து 8 பவனை வந்து 9 பவனை எங்கள் மாமி வீட்டு சைடே வாங்கிட்டாங்க. என்கிட்ட அது இப்போ வந்து 5 பவன் தாலி மட்டும்தான் இருந்துச்சு. ஆமாம், 10 பவன் என்கிட்ட இல்லை, 5 பவன் தாலி மட்டும்தான் என்கிட்ட கிடந்துச்சு. அப்போ அதை ஈடு வைக்கும்போது 1,20,000 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் கிடந்துச்சு. 3 லட்ச ரூபா 3.5 லட்ச ரூபா நாங்கள் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு தான் நாங்கள் வந்து வாங்கி வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே நல்லா க்ரோத் ஆகிருந்துச்சு. சரியா? என்ன பிஸ்னஸ் என்ன ஏது அப்படின்றத நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நல்லா க்ரோத் கிடச்சிருந்துச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா 2017, அப்போது இந்த 2015 லாஸ்ட்லேயே தம்பியும் பிறந்திருந்தார். அப்புறம் அங்கிட்டு ஒரு வருஷம் 1.5 வருஷம் சென்று பாப்பா பிறந்திருந்தா. அப்போ அந்த 2016 வரை ஓகேவா பிஸ்னஸ் போக்கிருந்துச்சு. அப்புறம் 2017இல் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா பிறந்துட்டா. இது வந்து தம்பி ரெண்டாவது, மூணாவது பாப்பா பிறந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அம்மா வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். அம்மா வீட்டில் இருக்கும்போதுமே நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. யாராச்சும் இப்போ எங்களை தேடி பத்திரிக்கை கொடுக்க வர்றதா இருந்தால் கூட, என்ன இங்கே இருக்கியே, நாங்கள் எப்படி உங்கள் வீட்டுக்கு வர முடியும், உங்கள் மாமி வீட்டுக்கு தேடி வர்ற மாதிரி இருக்குது அப்படி இப்படின்லாம் நிறையா வந்து சொல்லுவாங்கள்ல, அப்படி சொல்லியிருந்தாங்க. நமக்கு தெரியும் வீட்டோட மாமி வீட்டோட இருக்கும்போது நிறையா வசை கேட்க வேண்டியதாக இருக்கும்ல, அப்படிலாம் நிறையா கேட்டோம். அது வந்து ரொம்ப வந்து எங்களுக்கு கஷ்டமாகவே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்போது என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு இடம் நாங்கள் வாங்கியிருக்கோம். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபா. ஒரு சென்டு வந்து 25,000 ரூபா அப்படின்ற ரேஞ்சில் 5 சென்ட்டுக்கு நாங்கள் வந்து 1 லட்ச ரூபா கட்டியிருந்தோம். 25,000 ரூபா நாங்கள் பத்திரம் போடும்போது தர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லி 1 லட்ச ரூபாயை கட்டிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 2018இல் என்ன பண்ணுறோம், செகண்ட் இடம் வாங்குகிறோம். இப்போது ஃபஸ்ட் இடம் நம்ம வாங்கியிருந்தோம். ஏன் வீடு கட்டாமல் செகண்ட் இடம் வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களை வந்து எங்கள் மாமி வீட்டிலேருந்து வெளியேற்றும் போது என் ஹஸ்பண்டோட அம்மா வந்து இது ஏன் வீடு, நீங்கள் வெளியே போங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது மனசில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது ஒரு வைராக்கியமாகவே இருந்ததுனாலவோ என்னவோ, எனக்கு இடம் வாங்கினா போதும், அந்த இடத்துல வீடு கட்டணும் ஆசையெல்லாம் இல்லை, ஒரு பந்தல் மாதிரி போட்டு கூட நான் இருப்பேன். ஆனால் எனக்கு இடம் மட்டும் வேணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா 2018 ஒரு புறம்போக்கில் வாங்குகிறோம். அப்போ புறம்போக்கில் வாங்கியிருக்கோம். அப்போ அது கடந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம், அப்போயும் நாங்கள் வீடு கட்டி போக முடியாத சூழ்நிலை தான். ஏன்னா இந்த இடத்துக்கு நாங்கள் 25,000 ரூபாய் கொடுத்து இடத்துக்கு அளந்தாலுமே வீடு எல்லாம் கட்டுறதுக்கு அமௌண்ட் வந்து ரொம்ப போகும். அப்போ அவ்வளோ பைசா எங்ககிட்ட இல்லாதனால நாங்கள் வந்து அம்மா வீட்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட அம்மா வீட்டில் 3 வருஷம் நான் இருந்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2018 இப்படி ஒரு வழியாக ஓடி முடிஞ்சிட்டு 2019 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2019லையும் நாங்கள் ஒரு இடம் வாங்குகிறோம். எப்படி வாங்குகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பட்டா லேண்டாக வாங்குகிறோம். இது வந்து காசு கூட எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா வருது. சென்டு 1 லட்ச ரூபா அப்படின்ற மணிக்கு வந்து வாங்குகிற சூழ்நிலை ஆகிட்டு 5 லட்ச ரூபாய்க்கு. அப்போ நாங்கள் எப்படி பார்த்தோன்னா, பாப்பா முடியாமல் இருக்கா, அப்போ அடிக்கடி வந்து ஃபிக்ஸ் வேறு வரும். அப்போ வந்து நைட்டில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிற சூழ்நிலை இருக்கும். அப்போ என் ஹஸ்பண்ட் இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அம்மா வீட்டுக்கிட்ட தான் வாங்கினா தான் நமக்கு அம்மா ஹெல்ப் கிடைக்கும் அப்படின்றதுக்காக, நமக்கு பார்த்துக்க ஆள் இல்லை அப்படின்றதுக்காக அம்மா வீட்டுக்கிட்டே வாங்குகிறோம், பட்டா லேண்டு வாங்குகிறோம். அப்போ வந்து 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அப்போ அந்த இடம் கிடக்குது. அப்போது 2020 என்ன பண்ணுறோம், ஒரு இடம் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து பார்க்க போகிறாங்க. அப்போ நான் சும்மா போயிருக்கேன், அவங்களோட சும்மா துணைக்கு போயிருக்கேன். அதுவும் நம்ம வீட்டுக்கிட்ட தான். அப்போ பார்க்கும்போது அந்த வீடு கிணறு எல்லாம் இருக்குது. காசு வந்து ஒரு 2.5 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அப்போ அது வாங்கினா வாடகைக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடமா இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இடத்த நான் என்ன பண்ணிட்டேன், வாங்கிட்டேன். எப்படி வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்டுக்கு தெரியாமையே நான் இங்கே இந்த இடத்த நான் வாங்கிட்டேன். 2.75 லட்ச ரூபாய்க்கு வாங்கி வாடகைக்கு ஆள் வைக்கிற அன்னைக்கு தான் என் ஹஸ்பண்டுக்கே நான் சொல்லியிருக்கேன். இது எப்படி வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்ற வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் வட்டிக்கு கொடுப்பேன். என்னைகிட்ட வந்து சந்தாவை மாதிரி நாங்கள் போடுவோம். சந்தானா வாரத்துக்கு வந்து 1000 ரூபா கட்டுவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்துக்கு 1000 ரூபா கட்டினா 52 வாரத்துக்கு 52,000 ரூபா கட்டுவோம். 2000 ரூபா அவங்க புடிமான காசுன்னு எடுத்துட்டு நமக்கு 20,000 ரூபா வட்டி வச்சு கொடுப்பாங்க, 70 ரூபா. அப்போ அந்த ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட்டை கேட்கும்போது அந்த காசை நீ வந்து வாங்கி நீ வட்டிக்கு கூட கொடுத்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அதில் நான் என்ன பண்ணினேன், வட்டிக்கு கொடுத்து அந்த காசில் வந்து நான் பெருக்கி 2 வருஷமாக இந்த இடத்த நான் 4வது இடம் நான் வாங்குகிறேன். என் ஹஸ்பண்டு எங்கள் அம்மா அப்பாவுக்கு யாருக்குமே தெரியாமல் நான் வாங்குகிறேன். அப்போ வந்து எனக்கு அது ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கிடையில் என்ன பண்ணிட்டோன்னா, 2019லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டை விட்டு காலி பண்ணி நான் வந்துட்டேன். இந்த என் இடத்துக்கு வந்துட்டோம். எப்படி வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி கோட்டை இல்லை, தகரம் அடைக்கலை, மட்டைக்கேட்டு எதுவும் அடைக்கலை. ஆனால் சும்மா குச்சி மட்டும் போட்டுட்டு நாங்கள் வந்து இருந்துட்டோம். ஒரு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொறப்பாக கிடக்கும். போகிற வர ஆட்கள்லாம் தெரியும், பைக் போகிறது தெரியும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அம்மா வீட்டிலேயே எவ்வளோ காலம் இருக்க முடியும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்துட்டோம். 2021 22லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியோ ஒரு வழியாக ஓடிட்டு. ஆனால் இப்போ பாருங்கள், இதில் நான் 4 இடம் வாங்கியிருப்பேன். ஆனால் அந்த 4 இடத்துலையும் கூட நான் இந்த 1.5 லட்ச ரூபாய்க்கு வச்ச ஈட்டை வந்து நான் திருப்பவே முடியலை. இதுக்கடையில் இந்த 8 பவன் 10 பவன் நகை எங்கள் மாமி வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன்ல, அந்த நகையும் வந்து 2018 என்கிட்ட வந்து தந்துட்டாங்க. அப்போது அதையும் ஈடு வச்சு தான் நான் வந்து இந்த பட்டா லேண்டு வாங்குகிறேன். இந்த மூணாவது 2019 வாங்கினோம் இல்லையா, இந்த பட்டா லேண்டு வந்து அந்த எல்லா நகையும் ஈடு வச்சு வாங்குகிறோம். இப்போ கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த நகை எதையுமே நாங்கள் இன்னும் திருப்ப முடியலை. ஏன்னா எங்கள் தொழிலை பொறுத்தளவு அதில் போட்டுக்கிட்டே எவ்வளோ முதல் போடுறோமோ அவ்வளோக்கு தான் நமக்கு ஆதாயம் வரும். இன்னுமே நான் உண்மையை சொல்லணுன்னா நாங்கள் திருப்பலை, அந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2021 22 அப்படியே ஒரு வழியாக ஓட்டிட்டோம். இதுக்கடையில் நான் என்ன பண்ணிட்டேன்னா 2020லேயே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து அஸ்திவாரம் நான் போட்டுட்டேன். 52 அடிக்கு நாங்கள் வந்து அஸ்திவாரம் போட்டுட்டோம். போட்டுட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீளம் வந்து அகலம் வந்து 21 அடியும் நீளம் 50 அடிக்கு வீடு போட்டுட்டோம். கொஞ்சம் பெரிய வீடாக கட்டணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அப்போ எல்லோரும் எங்கள் அம்மா அப்பா என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட எனக்கு வந்து பெரிய வீடாக நம்ம போடணும், நம்ம வந்து எல்லோரும் நம்மளை எவ்வளோ பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக நமக்கு அது வீடு போட்டே ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட் இருந்தனால நான் வந்து போட்டுட்டோம். அப்போ 3 வருஷமாக நம்ம வீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடந்துக்கிட்டே இருந்துச்சு. காசு வரும்போது வேலை பார்ப்போம், அப்புறம் வந்து சீட்டுக்காரன்ட்ட வாங்குவோம், லோன் எடுப்போம், அதை கட்டி முடிய வேலையை பார்த்துட்டு அடுத்து அது எப்போ முடியுதோ அடுத்து மறு லோன் எடுத்து வீட்டு வேலை பார்ப்போம். இப்படியுமா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ கிட்டத்தட்ட 2023 பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வழியாக 18 லட்சத்துக்கு தக்கன நான் வேலை பார்த்துட்டேன். 2023 லாஸ்ட்டு ஒரு ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா 15ஆம் தேதி நம்ம பால் காய்ச்சணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். நல்ல நாள் அப்போ இருந்துச்சு. அப்போ அந்த டேட் எனக்கு ஓகேவாக இருந்துச்சு. அப்போ என்ன செய்கிறேன், 2023 ஒரு பிப்ரவரி மாதம் பார்த்து என்ன பண்ணுறோம், ஒரு 12 லட்ச ரூபா நான் கடன் வாங்குகிறேன். 12 லட்ச ரூபா நான் எப்படி எடுக்கேன், மாத வட்டிக்கு வாங்குகிறேன். அப்போ 12 லட்ச ரூபாய் நாங்கள் மாத வட்டிக்கு வாங்கி அந்த 3 மாதத்துக்கு நான் வட்டியை கொடுத்து ஜூலை 14ஆம் தேதி நான் வந்து வீட்டுக்கு வேலையை முடித்து பால் அன்னைக்கு காய்ச்சுறோம். அப்போ பால் காய்ச்சுற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொய் வந்து நமக்கு 8 லட்சம் விழுந்துச்சு. 8 லட்சத்தில் 1.5 லட்சம் நமக்கு வந்து அந்த சாப்பாட்டு செலவு அந்த ஃபங்க்ஷனோட சரியாயிட்டு, அப்போ அதில் 6.5 லட்சம் இருந்துச்சு. அப்போ அந்த 6.5 லட்சத்தையும் என்ன பண்ணுறோம், அந்த 12 லட்ச ரூபா நான் வாங்கியிருந்தேன் இல்லையா, அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டோம். ரவுண்டாக 7 லட்சத்தை அதில் கடன் அடைச்சாச்சு. அப்போது இன்னும் பார்த்தீங்கன்னா 7 லட்சம் போகும், 5 லட்சம் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து ஜுவல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போது ஈடு வச்சு நாங்கள் கொடுத்து அந்த கொஞ்சம் கடன் வட்டி கடன் 2 லட்சம் இருந்துச்சு. 3 லட்ச ரூபாயை நான் அப்போ அடைச்சிட்டேன். அப்போது அடுத்த நேரம் என்ன பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவ்வளோ இடத்துல நான் பிஸ்னஸ்க்கு வந்து அதிக அளவு அமௌண்ட் வந்து செலவழிக்கலை. அப்போது 2023 லாஸ்ட்டு டிசம்பர் 30ஆம் தேதி பிஸ்னஸ்க்கு வந்து மறுபடியும் வந்து அமௌண்ட்டு ரொம்ப தேவைப்படுது. அப்போ என்ன செய்கிறோம், ஏற்கனவே இருந்த 2 லட்சம், அப்போ ஒரு இடத்துல நான் லோன் மாதிரி போட்டு 4 லட்சம் எடுக்கேன். எப்படி கட்டுறதுன்னா ஜோதிலிங்கா அப்படின்னு எங்கள் ஊரில் கொடுப்பாங்க. 4 லட்ச ரூபா கொடுத்தாங்க. டெய்லியும் 1500 கட்டணும். கிட்டத்தட்ட மாதத்துக்கு 40,000 ரூபா கட்டணும். ஒரு லட்சத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 16,000 ரூபா வட்டி அப்படின்ற ரேஞ்சில் கொடுத்துருந்தாங்க. அப்போ வாங்கி என்ன பண்ணிட்டேன், எனக்கு ஃபஸ்ட்டு இருந்து அந்த 2 லட்ச ரூபா கடனை நான் அடைச்சிட்டு பிஸ்னஸ்க்கு 2 லட்சத்தை போட்டுட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கி மறுபடியும் 10 லட்சத்துக்கு தக்கன பிஸ்னஸை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்போது பார்த்தீங்கன்னா அந்த 2014 அதை நான் ஏன் எழுதலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எழுதக்கூட எனக்கு மனசு வரல. ஏன்னா அவ்வளோ வந்து மோசமான வந்து வருத்தத்துக்குரிய விஷயங்கள் அந்த வருஷம் எனக்கு ரொம்ப நடந்துட்டு போன வருஷம் முழுக்க. ஸோ அந்த வருஷத்தை வந்து நான் என்னோடய வாழ்நாட்களை வந்து நான் நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம கூட இருந்தவங்க யார் எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. ஏன்னா துரோகம்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போது தான் நான் வந்து பார்த்தேன். அப்போ வந்து நம்ம கூடயே இருப்பாங்க, நம்மங்கள்ட்ட நல்லவங்க மாதிரி இருந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோலாம் இது பண்ணுவாங்க, சதி பண்ணுவாங்க அப்படின்றத பார்த்தேன். அது வரைக்கும் நான் வந்து கஷ்டப்படும் போதெல்லாம் என்னை குறை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் வீடு கட்டினேன் இல்லையா, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து பொறாமை முத்தி அதை வந்து கெடுக்கிறதுக்கான வேலையை, துரோகம் பண்ணுற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அந்த 2024 வந்து ரொம்ப ரொம்ப என்னோடய வாழ்க்கையிலேருந்து நீக்க வேண்டிய ஒரு கருப்பு பக்கம் அப்படின்னு நான் சொல்லலாம். இப்போது 2025 வந்து பிறந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிறந்து இப்போது 5 மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் வந்து க்ரோத் கிடச்சிருக்கு. ஏன்னா பிஸ்னஸை நம்ம கொஞ்சம் பெருக்கியிருக்கோம் இல்லையா, அப்போ கொஞ்சம் க்ரோத் கிடைக்குது. பட்டு க்ரோத் கிடைக்குது. ஆனாலும் மனசில் எப்படின்னா போன வருஷமானி நடந்த மாதிரி எந்த ஒரு கசப்பான அனுபவமும் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு மட்டும்தான் இப்போது என்கிட்ட இருக்குது. இப்போ நான் என் ஸ்டோரி இது எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு நான் நினைக்கிறது என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்தது, நம்ம அவமானப்படும்போது நம்ம அவமானப்பட்டுட்டோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி யார் நம்மளை விட்டுட்டு போயிட்டா, இப்படி பண்ணிட்டாங்களேங்கிறதுலாம் வந்து வருத்தமே படாதீங்க. ஏன்னா அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு நல்லது தான், இதனால தான் அவங்க நம்மளை விட்டு போயிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து தெரிய வரும். அதே போல் ஒன்று இருக்குது, நம்ம கஷ்டப்படும் போது பூரா நம்ம கூட இருந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு, இதை பண்ணால் வந்து நல்லா இருக்கலாம், அதை பண்ணால் நல்லா இருக்கலாம் அப்படின்றதுக்காக நிறையா ஆலோசனை கொடுக்குற மாதிரி நிறையா பேர் வந்து கூட இருப்பாங்க. பட் யாரையுமே யாரும் வந்து நம்பாதீங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையே வைராக்கியம். எனக்கு தெரிஞ்சு யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதீங்க. ஏன்னா நிறையா யூடியூப் ஷார்ட்ஸில் இருக்கட்டும், வீடியோவிலையாட்டும் பார்க்கட்டும், என் நாத்தனார் இப்படி வந்து டார்ச்சர் பண்ணுது, எங்கள் மாமியால் எனக்கு மன உளைச்சல் ஆகுது, அப்படி இப்படி நிறையா வீடியோஸ் நான் பார்க்கேன். பட்டு யாராச்சும் இதை வந்து மென்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஒன்றே ஒன்று தான் நான் சொல்கிறேன். அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி வந்து எல்லாருமே வந்து நமக்கு நல்லது சொல்லுவாங்க. நான் நல்லது சொல்ல மாட்டாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒய்ஃப் வந்து நமக்கு வந்து அவங்க வந்து நிச்சயம் வேறு லெவல் தான். உங்கள் அக்கா தங்கச்சி, உங்கள் அப்பா அம்மா எல்லாரும் நினைக்கிறத விட கண்டிப்பாக நம்ம ஒய்ஃப் வந்து நமக்கு நல்லது தான் நினப்பாங்க. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம புருஷன் புள்ள நல்லா இருக்கணும் அப்படின்னு உண்மையாக நினைக்கிறது அவங்க மட்டுமா தான் இருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா எங்கள் வீட்டு சைடெலாம் எங்கள் ஹஸ்பண்டு ரொம்ப காலமானா கிட்டத்தட்ட 9 வருஷமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க அம்மா அப்பாவை வச்சு அவங்க ஒரு விஷயம் தப்பு பண்ணியிருந்தாலுமே அதை நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்போ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணாமல் நம்ம கோவத்தில் கத்தும்போது நம்ம கெட்டவங்களாயிருவாங்க, அவங்க அம்மா அப்பா நல்லவங்களாயிருவாங்க. அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இவங்க திருந்தவே மாட்டாங்களா, இப்படி தான் இருக்குமா, செத்து போயிடலாமா நம்ம அப்படின்ற மனநிலைமையில எனக்கு நிறையா வாட்டி வந்திருக்கு. பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி என்னைய மாதிரி நிறையா பேர் சூழ்நிலையில் இருந்திருப்பீங்க, என்னைய மாதிரி கடந்து வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்களை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு காரணம் கூட எனக்கு பாப்பா ஃபஸ்ட்டு பாப்பா முடியாமல் பிறந்ததாக கூட இருக்கலாம். ஏன்னா பாப்பாவுக்கு மருத்துவ செலவு வந்து நிறையா இருந்துச்சு. அப்போ நம்ம கூட நம்ம வச்சுருந்தா நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும், நிறையா செலவு செலவழிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் ஃபஸ்ட்டு எங்களை வந்து வெளியேற்றுனாங்க. அப்போலாம் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுமே தெரில, எதுக்குடா நமக்கு ஆண்டவர் இப்படி குழந்தைய கொடுத்தாரு, அதனால தான் எல்லோரும் வந்து நம்மளை இப்படி வந்து பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட எனக்கு இருக்கும், எப்போவுமே எனக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு யாராச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் அப்படி குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படாதீங்க சிஸ்டர். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கடவுள் வந்து யாரால் பார்க்க முடியுமோ அவங்களுக்கு தான் அப்படி கொடுப்பாங்க, சரியா? நீங்கள் அவங்களுக்கு நிறையா பேர் நான் இதில் வசைய சொல்கிறத கேட்டிருக்கேன். எப்படி கேட்டிருக்கேன்னா, உன் வாயினால தான் உனக்கு இப்படி குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் திருப்பி பேசிட்டு கூட வந்திருப்பேன். பட் என்னோடய இருதயம் வந்து அது வந்து அது சொல்ல முடியாது. அதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வார்த்தையே தெரியலை. அப்படி தான் நினைக்கிறேன். என்னோடய இருதயமே எனக்கு நொறுங்கிரும் அந்த சமயத்துகளில். அதனாலயே நான் ரொம்ப நாள் நான் நினப்பேன். எப்படி நினப்பேன்னா, ஆண்டவரே எனக்கு இப்படி குழந்த பிறக்கிறது எனக்கே லாஸ்ட்டாக இருக்கட்டும், வேறு யாருக்குமே இப்படிலாம் பிறக்கவே கூடாது அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ண நாட்கள் தான் வந்து அதிகமாக இருக்கும். என்னுடைய வாழ்நாள்லேயே நான் நார்மலாக நான் நினப்பேன். அதே மாதிரி எங்கேயாச்சும் அப்படி குழந்தைங்க பிறந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக எனக்கு அது வந்து அன்னைக்கு நாளே நல்லா போகாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் வீட்டுகள்லையோ இல்லை உங்கள் அண்ணன் பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, உங்கள் அக்கா தங்கச்சி யாருக்கும் அப்படி குழந்தை இருந்தாலும் கூட நீங்கள் வந்து மனசு நோக பேச வேண்டாம் அப்படின்றத என்னோடய ரெக்வெஸ்ட்டாக வைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு நேரம் ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க, பட் அவங்க லைஃப் லாங் வந்து அதை வந்து மறக்கவே முடியாது. அப்படி பல நாட்கள் வந்து என்னுடைய வாழ்நாளில் இருக்குது. அது வந்து அந்த வார்த்தைகள் வந்து என் காதில் இன்னுமே கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யாருமே வந்து அப்படி வந்து நீங்கள் சொல்ல வேண்டாம். அதுபோல் வந்து வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க அப்படின்றதெல்லாம் யாருமே நம்ம யோசிக்க வேண்டாம். அவங்க விரட்டுறாங்க, தொலைகிறாங்க. நம்ம வந்து நம்ம அவங்களுக்கு யாருன்னு நம்ம காட்டணும், சரியா? அதுக்கு வந்து நம்ம பதிலுக்கு பதில் சண்டை போடுறனால, அவங்கள வந்து அனாவசியமாக நம்ம பேசுகிறனால எதுவுமே ஆக போகிறதில்ல. நம்ம அவங்களுக்கு பதில் சொல்கிறதே நம்ம வெற்றினால் நம்ம பதில் சொல்லணும். அவங்க வந்து தலை குனியணும், சார் நம்ம பேசிட்டோமே அப்படின்ற மாதிரி, நீங்கள்லாம் என்னிட்ட பேச தகுதியே இல்லை அப்படின்ற ரேஞ்சுக்கு நம்ம வந்து நம்ம வளரும்போது அவங்களுக்கே அவங்க குத்தும். நம்ம எதிரிக்கு கொடுக்குற பெரிய அடியே அது மட்டும்தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. நம்ம பேசுகிறதோ பதிலுக்கு பதில் பேசுகிறது, நம்ம பேசினா அவள் பேசினா போகிறா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் நம்ம முன்னேற்றம் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற வழி வேறு எதுவுமே கொடுக்காது. நம்ம வார்த்தை எதுவுமே அவங்களுக்கு கொடுக்காது, நம்ம வளர்ச்சி கொடுக்கறது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்து வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்குன்னு உங்கள் ஒரு வீட்டை வந்து உருவாக்குங்க. ஒரு இடமா இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், சின்னதாக உங்களுக்குன்னு ஒன்று உருவாக்கும் போது அது நமக்கு வந்து அடுத்தடுத்து மோட்டிவேட் ஆகும். இவ்வளோ நான் ஸ்ட்ரகிள்ஸ் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த ஒரு இடத்த வாங்குறது, அந்த 1,00,000 ரூபா இடம் வாங்குறது எனக்கு ரொம்ப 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 பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் அடுத்த அடுத்த ஸ்டெப் எடுக்கும்போது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு, சரியா? ஃபஸ்ட் அடி மட்டும்தான் நமக்கு உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப் நம்ம வைக்கிறதுக்கு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக வைக்க ஆரம்பிச்சிருவோம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, நான் எங்கள் வீட்டுக்கு இவ்வளோ செஞ்சுருக்கேன், அவ்வளோ செஞ்சுருக்கேன், ஆனால் அவங்க நன்றி இல்லாமல் இருந்துட்டாங்க, எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்ற மனக்குழப்பத்துலலாம் வந்து யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா கவலையே படாதீங்க. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று, யார் காசையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. முதல்ல யாரை பார்த்துமே நம்ம பொறாமைப்படக்கூடாது. என்னால் வந்து சொல்ல முடியும், நான் என் வாழ்க்கையில் யாரையும் பார்த்து நான் பொறாமைப்பட்டதே இல்லை அப்படின்றத என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நான் பொறாமைப்பட்டது சீரியஸாக நான் பொறாமைப்பட்டதே கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு வீடு கட்டுறாங்க, ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அடுத்த வருஷம் நானும் வாங்கணும் அப்படின்றத நான் நினச்சி அதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்க நினைப்பேன். ஆனால் இவங்க வாங்கியிருக்காங்க இவங்க வாங்கியிருக்காங்கன்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தால் அது வாங்க முடியுமா? கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால யார் காசுக்கும் ஆசைப்பட வேண்டாம், யார் உழைப்பை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம், யாரையும் பற்றி குறை சொல்ல வேண்டாம், முக்கியமாக யார் கூடயும் கெடுக்க நினைக்கவே வேண்டாம். இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருந்தாலே நம்ம வளர்ச்சியை வந்து யாராலையுமே இங்கே தடுக்கவே முடியாது. மற்ற பேர்லாம் நமக்கு சும்மா தான். நம்ம வந்து யாரையும் பற்றி கவலைப்படாமல், யாரையும் பற்றி நினைக்காம, யாரையும் பற்றி பொறாமைப்படாமல் இருந்தாலே நமக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸுமே ஆகாது. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னா பொறாமைப்பட்டு கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி இருக்கவே இருக்காது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணமே முதல்ல இருக்காது. நல்ல எண்ணம் இருந்து நம்ம வந்து யாரையும் பார்த்து பொறாமைப்படாமல் இருந்தோன்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. கடவுளுக்கு மட்டும் பயப்படுங்க, அது மட்டுமே நமக்கு போதுமான ஒன்றா இருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் நாங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு எப்படி க்ரோத் ஆச்சு, எவ்வளோ லாபம் கிடச்சிச்சு, இப்போது எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்றதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய கதையை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது சோகமாக இருந்துச்சா இல்லை உங்களுக்கு போர் அடிச்சிச்சா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் போர் அடிச்சிச்சு உங்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்லணுன்னாலும் கூட கீழே கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்டில். நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக யாருமே வந்து கவலைப்படாதீங்க. யார் ஒருத்தவங்க நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு வாழ்நாளில் மறக்கவே முடியாது. அந்த துரோகம் பண்ணுறவனுக்கு நம்ம கொடுக்குற அடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வளர்ச்சியாக மட்டுமே தான் இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக மைண்ட் செட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து துரோகம் பண்ணும்போது நம்மளுக்கு கோவம் வரும்போது நம்ம மைண்டு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா அவனுக்கு நம்ம திருப்பி பண்ணணும், நம்ம பட்ட வலியை அவன் அனுபவிக்கணும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே இருக்கும். அதுலேருந்து வெளியே வந்துருங்க. அவனுக்கு நம்ம மறக்க முடியாத அடியை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நம்ம வாழ்க்கையை நல்லா சிறப்பாக கொண்டு போய் வாழ்கிறது மட்டும்தான் அவனுக்கு நம்ம கொடுக்குற அடியாக இருக்கணும். ஏன்னா நம்ம சந்தோஷமாக இருந்தாலே அங்கே புகஞ்சிரும். அடுத்து என்னடா இவனுக்கு பண்ணி இவன் குடியை கெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பதிலுக்கு பதில் நம்ம அவன் நமக்கு பண்ணதையே பண்ணணும் அப்படின்றத நினைக்காம நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து அவனை வந்து வெட்கப்பட வைக்கலாமே, கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம யோசிப்போம் சரியா? அப்படி யோசித்தனால மட்டும்தான் எனக்கு இவ்வளவும் சாத்தியம். 4 இடம், 30 லட்ச ரூபாய்க்கு வீடு, 10 லட்ச ரூபாய்க்கு நான் பிஸ்னஸ் இன்னைக்கு உருவாக்கியிருக்கேன். இந்த 10-12 வருஷத்துக்குள்ளே அப்படின்னா கண்டிப்பாக அது மட்டும்தான் காரணமாக இருந்திருக்கு எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி இதுக்கிடையில் இவ்வளோ நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் பர்த்டேக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க மாட்டோம். அதே மாதிரி கல்யாண நாள் நாங்கள் கொண்டாடினது கிடையாது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனாக சொல்கிறேனே, 2 பால் வாங்கணும் ஒரு நாளைக்கு, 2 பால் வாங்குவோம் சரியா? 1 லிட்டர் பால் தேவைப்படும். ஆனால் நான் என்ன செய்வேன் அப்படின்னா அந்த அரை லிட்ரு பாலை வாங்கி பிள்ளைகளுக்கு மட்டும்தான் நான் காப்பி விட்டு கொடுப்பேன். நானும் என் ஹஸ்பண்டும் காப்பி டீ கூட குடிக்க மாட்டோம். எனக்கு காப்பி டீ குடிக்கிறது பிடிக்கும். அது கூட வந்து சில நேரம் தலைவலி வரும். ஆனால் வந்து நான் அதை கூட வந்து நான் நிறையா நாட்கள், நிறையா நாட்கள்னு சொல்ல முடியாது, நிறையா வருஷம் நான் வாங்காமல் இருந்த நாட்கள்லாம் இருக்குது சரியா? அப்போது இப்படிலாம் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் நான். அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா என்னோடய வைராக்கியம் மட்டும்தான். நம்மளை கெடுக்க நினச்சவன், நம்மளை வீட்டை விட்டு அனுப்புனவங்க, அப்புறம் நம்ம நல்லா இருக்க மாட்டோம். முக்கியமாக இதை சொல்லி ஆகணும். நம்ம வந்து நம்ம தனி குடித்தனம் வரும்போது நிறையா மாமி மாமனார் வந்து நல்லபடியாக நீங்கள் போய் நல்லா இருங்கன்னு நினப்பாங்க. நிறையா பேரோட மைண்ட் செட்டு, இவளை நம்பியா போகிறேன், நீ மண்ணா தாண்டா போவ, நீ பாருடா அப்படின்ற மாதிரி நான் நம்ம வீட்டுக்காரவங்கள்ட்டே சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, குடிகாரன் ஆயிடுவ பாரு அப்படின்ற மாதிரிலாம். இப்போ எல்லாம் நான் அதை நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வரும். அதனால் வந்து நம்மளை வெளியே வரும்போது நம்ம கெட்டு நாசமாக தான் போவோம்னு நினைக்கிறாங்க சரியா? அப்படிலாம் நீங்கள் நினச்ச மாதிரிலாம் நான் கெட்டு போக மாட்டேன், நான் நல்லா இருப்பேன், நீங்கள் பாருங்கள் உங்கள் கண்ணாலேன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம க்ரோத் ஆகணும். அந்த க்ரோத் இப்போ எனக்கு இந்த 12 வருஷத்தில் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், இந்த வருஷம் எனக்கு ஆண்டவர் புண்ணியத்தில் நல்லா போகுது. உங்களுக்கும் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணும் அப்படின்றத நான் நினைக்கேன். பார்ப்போம் மீதி உள்ள நாட்கள் எப்படி கடந்து போகுது அப்படின்றத. சரி பார்ப்போம் அடுத்த வீடியோவில். நம்ம சேனலில் நிறையா வியூஸ் போகுது, பட் சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸாகவே ஆகலை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் காய்ஸ். ஏதாச்சும் நான் வந்து மாற்றிக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் மாற்றிக்கிற ட்ரை பண்ணுவேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.